வணக்கம், Mithran Healthcare Centreலேருந்து பேசுகிறோம். ஸோ நிறைய பேர் வர பேஷண்ட்ஸ் எங்ககிட்ட, டாக்டர் எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டாலே ஃபுல்லாகிடுது டாக்டர், அடிக்கடி பசி எடுக்க மாட்டேங்குது, அதிகமாக தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்குது, வயிறு எரிச்சல், நெஞ்செரிச்சல் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது டாக்டர், சாப்பிட்ட உடனே உணவு வந்து எதிர்கழிச்சிட்டே இருக்குது, இந்த மாதிரி நிறைய அறிகுறிகளோட பேஷண்ட்ஸ் எங்ககிட்ட வராங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வயிறில் வந்து புண் இருக்கிறது. இது வந்து அல்சர் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. வயிறு புண் இல்லாட்டி குடல் புண்ணால் ஏற்படக்கூடிய சின்ன பிரச்சனை தான் இது. இதுக்கு வந்து Mithran Healthcare Centreல அதிக அளவில் இந்த மாதிரி கேசஸை பார்த்துட்டு வரோம். சிகிச்சையும் நல்லா கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். ஸோ இந்த அல்சர் எதனால் வருது அப்படின்னு பார்த்தா, மன உளைச்சல் காரணமாக, இல்லை அதிகமாக கவலை ஏற்படுறதுனால, டைமுக்கு சாப்பிடாம இருக்கிறதுனால, தவறான உணவு பழக்க வழக்கங்கள், அதிக மசாலா, காரம், டெய்லி காஃபி எடுத்துக்கிறேன், இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருந்தால் அல்சர் வர்றதுக்கான 100% வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து நாம் வந்து எப்படி தவிர்க்கலாம் அப்படின்றத பார்த்தா, நார்ச்சத்து, நீர்ச்சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற உணவு, காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வந்து டெய்லி உங்களோட ஃபுட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. இது போக வந்து தயிர், மோர், அப்புறம் வயிறு புண்ணு வந்து சரியாகும். தயிர், மோர்லாம் டெய்லி எடுத்துக்கிறதுனால லாக்டோபாசிலஸ்ன்ற பாக்டீரியா போய் உணவு வயிறில் இருக்கிற புண்ணை வந்து சரி பண்ணுது. இது போக முட்டைக்கோஸ், திராட்சை, மாதுளை, முட்டை இதை வந்து டெய்லியும் வந்து உங்கள் உணவில் வந்து சேர்த்திங்கன்னா மிகச்சிறந்த முறையில் வந்து சரியாயிட்டு வரும்.
Mithran Healthcare Centre, Sengunthapuram 4வது cross, Karur. Cell 7094477772 மற்றும் புத்தூர் GH அருகில், Trichy. Cell 794777711. Mithran Healthcare Centre.